விளக்கேற்ற வந்தாயிற்று. சிறிது ஜல்லியும் ஜல்லி எடுத்து வந்துள்ளேன். ஆதலால் அதை தூக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆதலால் அங்கே செல்லும் வரை வீடியோ எடுக்க இயலாது. ஜல்லியே இந்த பையோடு தூக்கிட்டு போனோம். ரெண்டுத்தையும் எடுத்து கொண்டு போய் கொட்டிவிட்டு பிறகு எடுக்கிறேன். என்னால் இயன்ற வரை எடுத்து வந்துவிட்டேன். தண்ணீர் சிறிது குறைந்திருக்கிறது. இருப்பினும் சேர் சேரும் சகதியுமாக இருந்ததால் சிறிது கஷ்டமாகவே இருந்தது. இன்று பெரியாண்டவருக்கு விளக்கேற்றிவிட்டு செல்வோம். இருட்டிவிடும். இருட்டிவிட்டால் இங்கே கொசு கடிக்கும். விரைந்து செயல்படுவோம். இருப்பினும் கஷ்டமாக உள்ளது. தண்ணீர் இல்லை என்றால் குப்பைகள் அதிகமாக இருந்தால் பெருக்கி விடுவேன். தண்ணீர் வடிந்த பின்பு சிமெண்ட்டை கொஞ்சம் போட்டு மொழி விட வேண்டும். அப்பொழுதுதான் சமமாக இருக்கும். அப்பொழுதுதான் சரியாகவும் இருக்கும். முதலில் பெரியாண்டவா, எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கற்பூர தீபாராதனை காட்சியாயிற்று. சிவா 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 சிவா. இங்கே சுற்றியும் எவ்வளவு காலது. இதையெல்லாம் தண்ணீர் வடிந்த பின்பு அனைத்தையும் சுத்தம் வீடியோ எடுத்து போடுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர். சிவனுக்கு கோடிக்கணக்கில் பக்தர்கள் உள்ளனர், அவரிலும் நானும் ஒருவர். இது போன்ற சிவபக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கமெண்ட்ஸில் ஓம் நம சிவாய சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நடப்பவை நடந்தவை அனைத்தும் நன்மைக்கு, எல்லாம் சிவன் செயலை. அனைவரும் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வீட்டிற்கு செல்ல வேண்டிய நேரம் வந்தாயிற்று. அனைவருக்கும் நன்றி. வருகிறேன்.